இம்மட்டும் காத்தவர் நம்மோடு இருந்தவர் இம்மானுவேலவர் என்றென்றும் காப்பாரே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே ஸ்தோத்திரம். இம்மட்டும் காத்தவர் நம்மோடு இருந்தவர் இம்மானுவேலவர் என்றென்றும் காப்பாரே.
பிரியமானவர்களே, டிசம்பர் மாதம் 28ஆம் நாள். இந்த நாளுக்கான வேத பகுதி பரிசுத்த லூக்கா 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 32 முடிய. தொடரும் ஆசீர்வாதம். ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அளவின்றி கொடுப்பதும் அதனோடு வேதனையை கொடுக்காததும் தான் கடவுளின் இயல்பு. அதோடு அவரின் அன்பின் பெருக்கத்தினால் நமக்கு எல்லையற்ற சுதந்திரத்தையும் தான் தருகின்றார். ஆனால் அதனை நாம் பயன்படுத்தும் விதத்தை பொறுத்தே அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கும் நம் சந்ததிக்கும் தொடர்வதும், இல்லை என்றால் அதனை நாமே சுதந்திரிக்க முடியாமல் போவதும் தீர்மானிக்கப்படுகின்றது. ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெறுவதற்காக கடவுளோடு நெருங்கியிருக்கின்ற நாம் அதன் பயனாக அவர் அவைகளை நமக்கு கொடுத்த பின்பு அந்த உறவை தொடர்வதிலே ஆர்வமின்மையும் அலட்சியத்தையும் காட்டிவிடுகின்றோம். எனவேதான் அந்த ஆசீர்வாதங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளிலே பயன்படுத்தப்பட்டு அவைகளை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் போகின்றது. லூக்கா 15ஆம் அதிகாரம் 11 முதல் 32 முடிய உள்ள வசனங்களில் நாம் காண்கின்ற இளைய மகன் தன் தகப்பனிடத்தில் பெற்ற ஆஸ்தியை தன் தகப்பனின் ஆலோசனையோடு பயன்படுத்தியிருந்தால் நிச்சயமாக பல மடங்கு நன்மையையும் அடைந்திருப்பான். ஆனால் அவன் செய்த தவறு, நன்மையை பெற்ற மாத்திரத்திலே தன் தகப்பனோடு உள்ள உறவை அவன் விட்டுவிட்டான். தேவனுடைய கிருபைகளை மிகுதியாக பெற்றிருக்கின்ற நாம் அவைகளை இன்னும் அதிகமாக பெற, பெருக்கிக் கொள்ள, நம் சந்ததிக்கும் ஆசீர்வாதமாக இருக்க கிறிஸ்துவோடு தொடர்பிலேயே இருப்போம். தேவன் தாமே தொடரும் ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தொடர கிருபைகளையும் ஞானத்தையும் கட்டளையிடுவாராக. ஆமேன்.